காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நானும் என் நண்பனும் சேர்ந்து மீன் பிடிக்கிற ஆர்வத்தில் ஒரு கோளாறான விஷயத்தை பண்ணிட்டோம். நான் போன வீடியோவில் இடுப்பளவு இருக்க தண்ணியில் கட்டு தூண்டி போட்டு விரால் மீன் பிடிக்கிறத சொல்லியிருந்தேன். அதில் அதிக மீன் மாட்டியிருந்தாலும் நமக்கு பெரிய அளவு விரால் மீன் எதுவும் மாட்டலை. அதனால் அதிக ஆழம் இருக்க இடத்துல நானும் என் நண்பனும் பெரிய விரால் மீன் பிடிக்கிற ஆசையில் நாங்கள் தூண்டி போட்டோம். போட்ட எங்களுக்கு அதை எப்படி திரும்ப எடுக்கிறதுன்னு ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது.
ஆ.
அந்த கோளாறான விஷயத்தில் ஆரம்பித்தனால அதையே திருப்பி செஞ்சால் மட்டும்தான் இந்த தூண்டியை எடுக்க முடியும்னு புரிஞ்சுது. நீங்கள் யாரும் இது போல் முயற்சிக்க வேணாம். மற்றவங்களுக்காக இல்லைனாலும் நீங்கள் உங்களை காப்பாற்ற கண்டிப்பாக நீச்சல் பழகி இருக்கணும். எனக்கு இருந்த பயமே என்னுடைய செல்ஃபோனை நான் தண்ணியில் தவற விட்டுருவேன் தான். ஏன்னா இந்த பாசி படர்ந்த பாறையில் நடக்கிறதே ஒரு சவாலாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா குளத்தோட மறுபக்கம் தான் தூண்டியோட இன்னொரு முனையை நாங்கள் கட்டியிருக்கோம். ஒரு வழியாக நம்ம குளத்தோட மறுபக்கம் வந்துட்டோம். என் நண்பன் கொடுத்த இந்த வாட்டர் கேனை தூண்டியோட மறுமுனையில் கட்டுறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஒற்றை கொக்கி தூண்டிலாக இருந்தால் மீனை நம்ம சுலபமாக இழுக்க முடியும். அதிக தூண்டி கொக்கி இருப்பதால் மீன் பிடிக்கிறதுல தாமதம் செஞ்சால் மாட்டிருக்க மற்ற மீன்கள் நீரோட ஆழத்தில் இருக்கும் முட்களில் மாட்ட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க தான் இந்த இரண்டு குடிநீர் பாட்டில்களையும் கட்டி நம்ம குளத்தில் விட போகிறோம். குடிநீர் பாட்டில் மிதக்கும் தன்மை இருப்பதால் குளத்தோட அதிக ஆழத்துக்கு மீன்கள் எடுத்து செல்ல முடியாது. ஒரு வழியாக நம்ம கட்டுத்தூண்டியோட மறுமுனையை பார்த்துட்டோம். இங்கிருந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு. ஒரு வழியாக என் நண்பன் கொடுத்த பாட்டில்களை நான் கட்டிட்டேன். என் கையில் இருக்க இந்த தூண்டியில் மீன் அசைவதும் மீன் இழுக்கிறதும் என்னால் நல்லாவே உணர முடியுது. ஒரு வழியாக குடிநீர் பாட்டில்களை குளத்தில் வீசிட்டு என்ன மீன் விழுந்திருக்குன்னு ரொம்ப ஆவலாக போனேன். போகிற பாதை முட்கள் நிறைந்ததாக இருந்தாலும் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு அதை பொருட்படுத்தாமல் நான் வந்துட்டேன்.
நம்மளோட ரெண்டாவது மீன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழுத்துல வரும். ஃபஸ்ட் மீன் வந்து அழகாக நிறைய ஹூக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட் வந்து அழகாக கழட்டிட்டு போயிடுச்சு. மீன் வந்து
லைன் அந்த சைடு போட்டு மாட்டாமல் பார்த்துக்கோ, இன்னும் நரம்பு நிறைய இருக்குது. நமக்கு மூன்று விரால் மீன் மாட்டியிருந்தாலும் அதில் ஒன்று பெரிய அளவில் தான் இருந்தது. இது போல் காணொலியை தவறாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு காணொலியில். நன்றி, வணக்கம்.